அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். கைதான கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் தட்டி தூக்கிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு, சூடு பிடிக்கும் உதயநிதி அண்ட் நிவேதா பெத்துராஜ் விவகாரம். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், சிக்குனாண்டா சிவனாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்க ஜெய்ப்பூர்ல சுற்றி வளைத்து கைது பண்ணியிருக்காங்க மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு. அவருடைய கைதுக்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய அரசியல் வட்டாரத்திலையும் சினிமா வட்டாரத்திலையும் அடுத்ததா யாரெல்லாம் சிக்க போறாங்க அப்படின்ற மிகப்பெரிய ஒரு தீ வந்து கப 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 கபன்னு சொல்லிட்டு பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்கள் போதைப் பொருள் மூலமா சம்பாதித்த அந்த பணத்தை சினிமா துறையில அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறதாகவும், உதயநிதி அண்ணன் உதயநிதியினுடைய மனைவி இயக்கிய மங்கை அப்படின்ற திரைப்படத்துக்கு முழுக்க முழுக்க இவர் தான் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் வந்து வெளியில வந்திருக்கு. அது மிகப்பெரிய ஒரு சிக்கலை நம்முடைய கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இரண்டாவது விஷயம், அவர் ஐம்பது கோடியில வீடு வாங்கி கொடுத்தாரா இல்லையாங்க, சொல்லுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில நம்முடைய உதயநிதி அவர்கள் நடிகை நிவேதா பெத்துராஜ் அவர்களுக்கு ஐம்பது கோடியில வந்து வீடு வாங்கி கொடுத்தார் அப்படின்ற விஷயத்த சவுக்கு சங்கர் கொளுத்தி போட்டதுக்கு பிறகு அந்த கேள்வி இப்ப சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய ஒரு கேள்வியா மாறி எக்கச்சக்கமானவங்க உதயநிதி மற்றும் நிவேதா பெத்துராஜ் அவர்கள் சம்பந்தப்பட்ட பல்வேறு வீடியோக்களையும் பல்வேறு மீம்ஸ்களையும் போட்டு தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. முதல் விஷயம், போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சரியா கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் ஒரு கூட்டத்தை கைது பண்ணாங்க. அந்த கூட்ட அந்த கூட்டத்துக்கிட்ட சூடோபெட்ரின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய போதைப் பொருளை தயாரிப்பதற்கான வேதிப்பொருள் சிக்கியது. அதற்கு பிறகு அவங்க கிட்ட விசாரிக்கும் போது இவங்க தொடர்ந்து இந்தியாவிலிருந்து இந்த போதைப் பொருள் போதைப் பொருட்களை ஆஸ்திரேலியா போன்ற வெளிநாடுகளுக்கு கடத்தி பல நா பல நாட்களா பல நீண்ட காலமா கடத்தி வியாபாரம் செய்த விஷயத்தை வந்து வெளியில சொல்றானுங்க. அதற்கு பிறகு அந்த கூட்டத்தினுடைய தலைவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா விசாரிக்கும் போது அவனுங்க எல்லாம் சேர்ந்து நேரா கை காட்டிய ஒரு நபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இங்க திமுகவினுடைய அயலக அணியில மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருந்த ஒரு நபர், நம்முடைய அமீரினுடைய நெருங்கிய கூட்டாளி. எப்படி நெருங்கிய கூட்டாளி, இங்க இருக்கக்கூடிய அத்துணை நபர்கள்கிட்டையும் போயிட்டு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நகர் நபர். குறிப்பா சொல்ல போனா அமீரினுடைய நெருங்கிய கூட்டாளியான ஜாபர் சாதிக்க கை காட்டுறாங்க. அதற்கு பிறகு நடந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவரெல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட் இல்லைங்க, சினிமா தயாரிப்பாளர் அவ்வளவுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பூசி மொழிகி இருந்தார். அதற்கு பிறகு அமீர் அவர்கள் நேரடியாகவே ஜாபர் சாதிக் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருந்தார்.
அவருடைய எல்லா தொழில், ஒவ்வொரு தொழில் தொடங்கும் பொழுதும் நான் பக்கத்தில் இருந்து ரசிச்சுக்கிட்டு அவருடைய உயரத்தை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கேன் நான். அவர் மேலே மேலே போகிறத இந்த தொழிலும் இறைவன் புறத்திலிருந்து அந்த ஆதரவோடு மிகப்பெரிய வெற்றி அடைய நான் பிரார்த்திக்கிறேன், வாழ்த்துறேன். வாழ்த்துக்கள் தம்பி.
தேங்க்யூண்ணே, ரொம்ப சந்தோஷண்ணே.
இந்த ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ பெரிய அளவுக்கு சோசியல் மீடியாவில் வைரல் ஆனதுக்கு பிறகு ஜாபர் சாதிக் எங்க எங்க அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. தொடர்ந்து அவருடைய வீடு, அவருடைய அலுவலகம் அப்படின்னு சொல்லிட்டு சீல் வைக்கப்பட்டு தீவிரமா ஜாபர் சாதிக்கை தேடிட்டு வந்த மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர்ல ஹோட்டல் ஒன்றுல ஜாபர் சாதிக் அவர்களை ரவுண்ட் பண்ணி, அதாவது சுற்றி வளைத்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த ஹோட்டல்ல அவர் எத்தனை நாள் தங்கியிருந்தார் அப்படின்ற பல்வேறு விஷயங்களை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு சேகரிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு அவங்களுடைய கஸ்டடி டெல்லி போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பணியகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல வைத்து தீவிரமா ஜாபர் சாதிக்க வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. என்சிபியினுடைய சீஃப் செக்ரட்டரி அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல ஜாபர் சாதிக் சம்பந்தமா பல்வேறு விஷயங்களை போட்டு உடைச்சிருக்காரு. குறிப்பா ஜாபர் சாதிக் சம்பாதித்த பெரும் பணம், கடத்தல் மூலமா சம்பாதித்த பெரும் பணத்தை சினிமா துறையிலையும் ஹோட்டல் துறையிலையும் இங்க இருக்கக்கூடிய கட்டுமான துறையிலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறதும், குறிப்பா நம்முடைய உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகா அவர்கள் இயக்கிய மங்கை திரைப்படத்திற்கு முழுக்க முழுக்க இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பினான்ஸ் பண்ணதும் பல்வேறு தகவல்களை வந்து சொல்லியிருக்காரு.
जफर सादिक नाम का एक सरगना जो कि इंटरनेशनल ड्रग रैकेट चला रहा था और इसका ड्रग रैकेट नई दिल्ली, तमिलनाडु और भारत की कई जगहों से मिलाकर न्यूजीलैंड, ऑस्ट्रेलिया और मलेशिया तक फैला हुआ था। इस अक्यूज ने बहुत ज्यादा पैसे कमाए थे ड्रग ट्रैफिकिंग के थ्रू और उनको फिल्म, कंस्ट्रक्शन, हॉस्पिटैलिटी आदि व्यवसायों में इन्वेस्ट किया था और इनको कवर बिजनेस के रूप में इस्तेमाल कर रहा था।
Been raided Chitrarasu, who is close aide to Mister Udhayanidhi Stalin, who is the Minister of Tamil Nadu. Is there any reason behind this, sir? Mister Chitrarasu.
We are investigating all his linkages and whoever is found guilty under the Act of N D P S, we will book him.
Okay.
Sir, he's having some connections with the Tamil film directors Amir and some other people also. Have you uh, asked, asked, yeah, have you asked or summoned anybody to appear for investigation?
Yes, it has come to the fore. We will not disclose.
இல்லாம அடுத்த கட்டமா ஜாபர் சாதிக்கோடு தொடர்புல யார் யாரெல்லாம் இருந்தாங்க மற்றும் அவனோட கூட்டாளிகள் யார், அவன் அந்த பணத்தை யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கான் அப்படின்ற பல்வேறு தகவல்களை வந்து சேகரித்து அதற்கு பிறகு அவனோடு தொடர்புல இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களை மொத்தமா தூக்க தயாரி தயாராக இருக்காங்க மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு. பார்க்கலாம் அடுத்த கட்டமா யார் யாரெல்லாம் ஜாபர் சாதிக்கு பின்னாடியே மொத்தமா போய் சேர போறாங்க, அதாவது ஜெயிலில் போய் களி தின்ன போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டாவது விஷயம் நம்முடைய சின்ன தளபதி அண்ணன் உதயநிதி அவர்கள் சம்பந்தப்பட்டது. அதாவது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நிவேதா பெத்துராஜ் உதயநிதி அவர்கள் சம்பந்தமா இங்க இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் ஒரு சில ஒரு சில விஷயங்களை வந்து கொளுத்தி போட்டிருந்தாங்க. அது மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பாக பேசப்பட்டது. முக்கியமாக முதல் விஷயம், தமிழகத்தில் கார் ரேஸ் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கார் ரேஸ் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு மழை காரணமாக அது வந்து நிறுத்தப்பட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் அந்த கார் ரேஸ் விவகாரம் சூடுபிடிக்க தொடங்கியது. குறிப்பா இந்த தமிழகத்துல விளையாட்டுத்திறன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் அவருக்கு அவருடைய மனதிற்கு பிடித்த நிவேதா பெத்துராஜ் அவர்கள் சொன்ன ஒரு காரணத்திற்காக கார் ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. மக்களினுடைய வரி பணத்துல இது செஞ்சாங்க அப்படின்ற விஷயங்களை வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் அப்படி கொளுத்தி போட்டிருந்தாங்க. அது மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. இது என்ன பிரமாதம், இதை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில சவுக்கு சங்கர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நடிகை நிவேதா பெத்துராஜ் அவர்களுக்கு துபாயில சுமார் ஐம்பது கோடி அளவுக்கு ஐம்பது கோடி ரூபாய் செலவுல ஒரு வீடை வந்து வாங்கி கொடுத்திருக்காரு நம்முடைய உதயநிதி. அது மட்டும் இல்லாம நிவேதா பெத்துராஜ் அவர்கள் உதயநிதி மேல பொசசிவா இருக்காங்க, அவங்களுக்கு உதயநிதி அவர்களை அந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த விஷயம் பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில நிவேதா பெத்துராஜ் அவர்கள் அதற்கு ஒரு விளக்கமும் கொடுத்திருந்தாங்க. அதாவது எனக்காக உதயநிதி அவர்கள் நிறைய செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான செய்தியை வந்து நீங்க பரப்பிட்டு இருக்கீங்க. பொய்யான செய்தியை நீங்க பரப்பதற்கு முன்பா நீங்க வந்து யோசிங்க, எனக்கும் குடும்பம் இருக்கு, என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் பெரிய மன அழுத்தத்துல இருக்காங்க. இவங்க சொன்னது அதாவது ஐம்பது கோடியில எனக்கு எந்த ஒரு வீடும் உதயநிதி வாங்கி கொடுக்கல, இப்ப வரைக்கும் நான் வாடகை வீட்டுல தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருந்தாலுமே நிவேதா பெத்துராஜ் அவர்களும் உதயநிதி அவர்களும் பேச அந்த இன்டர்வியூல பேசக்கூடிய சில கிளிப்பிங்ஸ், வீடியோஸ் அதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு நம்முடைய இணையதளவாசிகள் பயங்கரமா சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா சவுக்கு சங்கர் அவர்கள் சொன்ன விஷயம் உண்மையா பொய்யா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இப்ப சமூக வலைதளங்கள்ல உலா வந்துட்டு இருக்கு. பார்ப்போம் இது உண்மையா பொய்யா, அடுத்த கட்டமா இது துபாயில் இருக்கக்கூடிய வீடு சம்பந்தப்பட்ட தகவல்கள் ஏதாவது வெளியில கசியுமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.